Hello friends, Mumbai Indians பார்த்தீங்க அப்படின்னா படுதோல்வியை வந்து சந்திச்சிருக்காங்க. இன்னொரு புறம் வந்து லக்னோ வந்து ஜெயிச்சிருக்காங்க. லக்னோ ஜெயிச்சதுனால சிஎஸ்கேவுக்கு ஒரு ஃபேவரான விஷயமும் நடந்திருக்கு. இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிக்கலான விஷயமும் வந்து நடந்திருக்கு. இப்போ இதில் வந்து ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா மும்பை வெளில போனது தான். மும்பை வந்து 10 கேம்ஸில் இது வரைக்கும் வந்து ஆடி இருக்காங்க. அதில் மூணே மூணு கேமில் மட்டும்தான் ஜெயிச்சிருக்காங்க. 7 கேமில் பார்த்தீங்க அப்படின்னா தோல்வியை வந்து சந்திச்சிருக்காங்க. இப்போதைக்கு வந்து ஆர்சிபி மற்றும் மும்பை இவங்க ரெண்டு பேரும் வந்து சேம் ஆயிட்டாங்க. ரெண்டு அணிகளுமே பார்த்தீங்கன்னா 10 10 கேமில் ஆடி ரெண்டு அணிகளும் வந்து 6 6 பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. இப்போ இந்த எண்ட் ஆஃப் the டோர்னமெண்ட்டில் வந்து யார் வந்து கடைசி இடம் பிடிக்க போகிறாங்க அப்படிங்கிறதுல தான் வந்து இவங்களுக்குள்ள வந்து போட்டி வந்து நிலவ போகுது. இனிமேல் வந்து மும்பையால் பிளே ஆஃபுக்கு வர முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னும் 4 4 கேம் தான் இருக்குது. 4 கேமில் அவங்க ஜெயிச்சா கூட 14 பாயிண்ட்ஸ் மட்டும்தான் வந்து அவங்களால வந்து எடுக்க முடியும். பட் இப்போதைக்கே பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் 16 பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க, கேகேஆர் 12 பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க, லக்னோவும் 12 பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க, சிஎஸ்கே எஸ்ஆர்ஹெச் டெல்லி 10 பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ இதில் வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு 4 டீம் இல்லை 5 டீமே வந்து 14 பாயிண்ட்ஸ் வந்து வாங்கிடுவாங்க. இந்த மாதிரி தான் நிலமை வந்துருக்கு. ஸோ இனிமேல் வந்து மும்பையால் பிளே ஆஃபுக்கு வந்து வரவே முடியாது. அதில் இந்த லக்னோ அணிக்கு எதிரான போட்டியில் வந்து படு சொதப்பல் 144 ரன் மட்டும்தான் வந்து அடிச்சிட்டு இருக்காங்க. மற்ற அணிகள்லாம் போட்டு பொளந்து கட்டிட்டு இருக்காங்க. அசால்ட்டா 200+ வந்து போடுறாங்க. ஆனால் வந்து மும்பை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு அணிக்கு எதிராகவும் டெல்லிக்கு எதிராகவும் சொதப்பினாங்க. இப்போ வந்து லக்னோக்கு எதிராகவும் சொதப்பியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி வந்து தோல்வியை தான் வந்து சந்திச்சு வந்துட்டு இருக்காங்க. பாண்டியா கேப்டனாக போட்டது மிகப்பெரிய தப்பு அப்படிங்கிறத மும்பை மேனேஜ்மெண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உணர்ந்திருப்பாங்க. இன்னொரு புறம் வந்து வருத்தமான விஷயம் என்ன அப்படின்னா மும்பையிலிருந்து தான் அதிகமான பிளேயர்ஸ் வந்து T20 world cup ஸ்குவாடில் வந்து செலக்ட் ஆகியிருக்காங்க. அதில் வந்து rohit sharma, hardik pandya, சூரியகுமார் யாதவ் இவங்கெல்லாம் தொடர்ந்து சொதப்புறது கண்டிப்பாக நம்ம T20 உலகக்கோப்பைக்கு வந்து பெரிய ஒரு சிக்கலை வந்து கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இந்த கேமில் வந்து ஜெயிச்சதன் விளைவாக பார்த்தீங்கன்னா லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணி வந்து 12 பாயிண்ட்ஸ் வந்து வாங்கிட்டாங்க. அவங்க வந்து கேகேஆருக்கு அடுத்த இடத்துல வந்து இருக்காங்க. ஃபர்ஸ்ட் இடத்துல ராஜஸ்தான் ராயல்ஸ் இருக்காங்க. செகண்ட் பிளேஸ்ல வந்து கேகேஆர் வந்து இருக்காங்க. மூணாவது இடத்துக்கு வந்து இப்போ வந்து லக்னோ வந்து போயிருக்காங்க. நாலாவது இடத்துக்கு சிஎஸ்கே வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. இப்போ லக்னோ வெற்றியால சிஎஸ்கேவுக்கு நடந்த நல்ல விஷயம் அப்படின்னு பார்க்கும்பொழுது மும்பை வந்து தொடர்ந்து வந்து கீழே தான் வந்து இருப்பாங்க. சிஎஸ்கே மும்பை இவங்களுக்குள்ள தான் வந்து பேட்டில் வந்து இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் ஃபைனலில் மோதினாங்கன்னா அது தாறுமாறாக இருக்கும். பட் இருந்தாலும் இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்கேவும் 5 முறை கப்பு வாங்கியிருக்காங்க, மும்பையும் 5 முறை கப்பு வாங்கியிருக்காங்க. சிஎஸ்கே வந்து பிளே ஆஃப் வாய்ப்பை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வந்து வச்சிருக்காங்க. அந்த வகையில் வந்து சிஎஸ்கே பிளே ஆஃப் போயிட்டு இந்த சீசனில் கப்பு வாங்கிட்டாங்கன்னா தோனியோட கடைசி சீசனில் கப்பு வாங்கின மாதிரியும் ஆச்சு. இன்னொரு புறம் மும்பையோட ஒரு சீசன் அதிக முறை கப்பு வாங்கின மாதிரியும் வந்து ஆயிருச்சு. ஸோ அந்த ஒரு ரெக்கார்டை சிஎஸ்கே பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்கு. சிஎஸ்கே ஃபைனலில் ஜெயிக்கிறாங்க, தோக்குறாங்க, அதை தாண்டி சிஎஸ்கேவுக்கு இப்போ வந்து பிளே ஆஃப் போகிற வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. பட் மும்பைக்கு அந்த வாய்ப்பே வந்து சுத்தமாக வந்து காலி ஆயிருச்சு. இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ லக்னோ மேலே வந்ததுனால சிஎஸ்கே வந்து அந்த முதல் 2 இடத்தை பிடிப்பதில் வந்து சிக்கல் வந்து உண்டாயிருக்கு. ஏன்னா வந்து இப்போதைக்கு அந்த முதல் 3 இடம் வந்து ஆர்ஆர், கேகேஆர், லக்னோ, ஸோ 3 அணிகளும் வந்து சிறப்பாக ஆடிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப சிஎஸ்கே வந்து முதல் 2 இடத்தை பிடிக்கணும் அப்படின்னா இனிமேல் ஆட போகிற எல்லா கேம்ஸ்லையுமே வந்து கொஞ்சம் நல்லா ஆடியே ஆகணும். சிஎஸ்கே நல்லா ஆடினா மட்டும்தான். ஏன்னா வந்து இன்னொரு 5 கேம் வந்து சிஎஸ்கேவுக்கு வந்து இருக்கு. 5ல் வந்து ஒரு 4லாம் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா தான் முதல் 2 இடத்த வந்து பிடிக்க முடியும். 4க்கு கீழே ஜெயிச்சாங்க அப்படின்னாலே முதல் 2 இடத்த பிடிக்கிறதுல கடுமையான சிக்கல் வந்து உண்டாயிரும். அதனால வந்து லக்னோ வெற்றியால் சிஎஸ்கேவுக்கு நல்லதும் நடந்திருக்கு, கெட்டதும் நடந்திருக்கு. நன்றி.